Hello friends, good morning. Hello friends, இன்றைக்கு மார்னிங் டிஃபன் என்னென்னா சப்பாத்தியும் தக்காளி சட்னியும், கோதுமை சப்பாத்தி. இது பஞ்சாப் கோதுமையில் செஞ்சது. இது நாங்களே வாங்கி அரைச்சி செய்கிறோம். அதனால் இதுதான் மிகவும் நல்லது. ரொம்ப சப்பாத்திலாம் ரொம்ப சாஃப்டாக வரும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். நீங்கள் என்ன டிஃபன் முடிச்சிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன டிஃபன் சாப்பிட்டீங்கிறத கமெண்ட்டில் போடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், கோதுமை சப்பாத்தி உடம்புக்கு நல்லது, தக்காளி சட்னியும் நல்லது. தக்காளி சட்னி குளிர்ச்சி தரும், கோதுமை சூடு, ரெண்டு காம்பினேஷனும் நல்லது. இந்த காம்பினேஷன் உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்கள் இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.